அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகளினருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நந்திவர்ம சோழன் அப்படின்ற ஒரு மன்னருடைய வரலாற்றை பற்றித்தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோட கடைசியில் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளை வீடியோக்குள்ளே போகலாம். நந்திவர்ம சோழன் இவரின் ஆட்சி ஆண்டு 5 மற்றும் 6ஆம் நூற்றாண்டு ஆகும். களப்பிரர் காலத்தில் சோழர்களை பற்றி அறியும்போது குறிப்பிடப்படும் முதல் பெயர் நந்திவர்ம சோழன் ஆகும். இவர் சோழ மகாராஜா என்ற பட்ட பெயருடன் வரலாறு நமக்கு கிடைக்கிறது. இவர் சிறப்பாக ஆட்சி செய்த சோழர் ஆவார். இவருக்கு 3 மகன்கள். முதன் மகன் யுவராஜா பட்டமுடைய சிம்ம விஷ்ணு என்னும் கோச்செங்கணன், இரண்டாவது மகன் துவாராஜா பட்டமுடைய சுந்தரநந்தன் சோழன், மூன்றாவது மகன் முத்துராஜா பட்டமுடைய தனஞ்சய சோழன். இவர் தனது தேசங்களை 3 மகன்களுக்கும் பிரித்து கொடுத்து அரசாள வழிவகுத்தார். 3 மகன்களையும் அரசாட்சியில் அமர்த்தி அழகு பார்த்த ஆசிய கண்டத்தின் ஒரே மன்னன் நந்திவர்ம சோழன் முத்தரையர் மட்டுமே ஆவார். இவர் கரிகால சோழன் முத்தரையரின் வழித்தோன்றல் ஆவார். இவரின் வழியில் வந்தவர்களே முத்தரையர் சோழர்கள். சோழ முத்தரையர் வரலாறு மீட்பு பணியில் முத்தரையர் வரலாறு தேடல் வாட்ஸ்அப் குழுமம். நன்றி உறவுகளை, அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம்.